வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். KETTAI நட்சத்திரம் இது விருச்சிக ராசியில் வருகிறது. இந்த KETTAI நட்சத்திரக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிறப்பான நாட்கள். ஜோதிட ரீதியாக கிரகங்களின் கோச்சார சஞ்சாரம், சந்திரனின் நிலைப்பாடு ஆகியவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு சிறப்பான நாட்களை தேர்வு செய்து இந்த காணொலியில் வழங்க இருக்கிறேன். அதை நீங்கள் கண்டும் கேட்டும் நல்ல புரிதலுடன் காரியங்களை ஆற்றுவதால் அநேக நன்மைகள் பயக்கும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் KETTAI நட்சத்திரக்காரர்களுக்கு ஜனவரி இரண்டு மற்றும் ஆறு, ஜனவரி இரண்டு மதியத்திற்கு பிறகும் மூன்றாம் தேதி வரையிலும் மதியம் வரையிலும், நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று, பதிமூணு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு மதி மாலைக்கு பிறகு பத்தொன்பது மாலை வரையிலும், இருபது, இருபத்தொன்று, இருபதாம் தேதி மாலையிலிருந்து இருபத்தொன்று மாலை வரைக்கும், இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து தேதிகளில் இருபத்தி ரெண்டு முதல் மாலை வரையிலும், மாலைக்கு பிறகும் இருபத்தைந்து மாலை வரையிலும் நல்ல கால நேரங்களாக இருக்கிறது. அதேபோல் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தொன்பது, இருபத்தி ஏழாம் தேதி துவங்கி மாலையிலிருந்து இருபத்தொன்பது மாலை வரைக்கும் சிறப்பான நாட்களாக ஜோதிட ரீதியாக யோகம் தரும் சிறப்பான லாபம் ஈட்டக்கூடிய நாட்களாக இந்த அட்டவணையை தயார் செய்து உங்களுக்கு வழங்கியுள்ளேன். இதன் அடிப்படையில் இந்த மேற்கூறிய தேதிகளில் நீங்கள் காரியங்கள் ஆற்றும் பொழுது சுகபோக பணவரவு லாபங்கள், அநேக நன்மைகள், ஏராளமான பொருட்கள் சேர்க்கை, தாயால் அனுகூல உதவி, ஆலோசனை வழங்கி நல்வழிப்படுத்த கூடுதல் மற்றும் கௌரவ அந்தஸ்து சமூகத்திலும் பணியிடத்திலும் தொழில் உற்பத்தி செய்யும் இடத்திலும் உங்களுக்கு கூடுதலாக நல்ல வரவேற்பும் பதவி உயர்வு, கௌரவ அந்தஸ்து கிட்டி மகிழ்தல், மேலும் காரியங்களில் வெற்றி கிட்டுதல், குழந்தைகளால் லாப அதிர்ஷ்டங்கள், பணவரவு, பூமி வீடு வாகன வகையில் விற்றல் கொடுக்கல் வாங்கல் வகையில் நல்ல முன்னேற்றங்களும், பிரயாண வகையில் லாபங்கள், வியாபார அடிப்படையில் மேற்கொள்ளும் ஒப்பந்தங்களில் நல்ல முன்னேற்றமும், உற்ற நண்பர்கள் வகையில் நல்ல உதவிகளும் அனுசரணைகளும் கிட்டக்கூடும். இதனால் நல்ல செயல்திறன் மேம்படும், கௌரவ மரியாதை அந்தஸ்து உயரும், சமூகத்தில் சமூகத்தில் உங்களுக்கு புதிய கண்ணோட்டத்தில் உங்கள் மீது பார்வை செலுத்தக்கூடும். கோயில், தெய்வம் வழிபாடு பிரார்த்தனைகள் சிறக்கும். மேலும் அரசு பதவியில் இருப்பவர்கள் நட்பு, அதிகார வகை வட்டம், நண்பர்கள் உதவிகள் இவற்றால் காரியமேன்மை, வெற்றிகள் கிட்டக்கூடும். நண்பர்கள், குழந்தைகள், குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து சிறு பிரயாணங்கள் மேற்கொள்ளுதல், கேளிக்கை விருந்துகளில் பங்கேற்றல், படிக்கும் மாணவர்கள் கல்வியில் சிறக்க, வேலை பதவிகளில் முன்னேற்றம் காண மேற்கூறிய தேதிகளை பயன்படுத்தி நல்ல முன்னேற்றம் காணலாம். நன்றி, வணக்கம்.